மாமாக்கு வந்து ஏஜ் ஆகிறதுனால வந்து அவரால் வெளியே நடக்க முடியல. கல்யாணம் ஆன புதுசுல வந்து தாலி பிரிச்சு கோக்குறப்ப வந்து இந்த புடவை தான் கட்டியிருந்தேன் நான். சென்டிமெண்டான புடவை. இந்த புடவைலாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஏ லலிதா.
என்ன நானா?
என்ன பீரோ திறந்து எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுட்டு இருக்க, என்ன?
இல்லப்பா, வந்து என்கிட்ட வந்து என்னென்ன சாரி இருக்குன்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அக்கா, உங்ககிட்ட இருக்க சாரீலாம் எங்களுக்கு சொல்லுங்க, அண்ணி உங்ககிட்ட இருக்க சாரீலாம் எனக்கு சொல்லுங்க, என்னென்ன சாரீ இருக்குன்ட்டு. என்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் இருக்கு சாரி. ஆனால் இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே என் சாரி இல்லை. என் சாரின்னு பார்த்தா எனக்கு வந்து வளைகாப்புக்கு, கல்யாணத்துக்கு, அதுக்கப்புறம் வளைகாப்புக்கு, கல்யாணத்துக்கு, இதுக்கு தான் வந்து எனக்கு சாரியே எடுத்தது. மோஸ்ட்லி பார்த்தா முக்கால்வாசி இதில் ஃபுல்லாக வந்து அம்மா சாரி தான் இருக்கும். நான் மொத மொத உங்ககிட்ட காட்டுற சாரி என்னன்னா இந்த சாரி தான் வந்து மொத மொத காட்டலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து இந்த சாரி <laughs> வந்து தான் புதுசாக அப்படியே இருக்கு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா எனக்கு பாப்பா வந்து நின்னப்ப 3ஆம் மாதம் வந்து எங்கள் சின்ன மாமியாரும் எங்கள் சின்ன மாமனாரும் எடுத்து கொடுத்த சாரி. இந்த சாரி எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் வந்து இதுல பிளவுஸும் தைக்கல, எதுவும் தைக்கல. ஆனா அவங்களும் திட்டின்னு இருக்காங்க, நான் எடுத்து கொடுத்த சாரி இன்னும் கட்டலையே கட்டலையேன்னு. ஆனா அவங்க கிட்ட பொய்யும் சொல்லிட்டேன், அத்தை சாரி பிளவுஸ் தைச்சிட்டேன் அத்தை, நான் உண்மையாலுமே இன்னும் தைக்கல. இந்த சாரி இப்போ நான் எப்போ கட்ட போறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து ஜாத்திரை வரும் ஆடி மாசம். ஆடி மாசம் வந்து ஜாத்திரைக்கு இந்த சாரி கட்டலான்னு தான் நான் இருக்கேன்.
அது தெளிவா சொல்லிடு, இன்னும் 5 மாசம் கழிச்சு தான் கட்டுவேன்.
ஏய், 5 மாசம் இல்லப்பா, ஆடி மாசம் பிறந்தாலே ஜாத்திரை தானே.
ஆமா, இந்த மாசம் என்ன மாசம்?
இது என்ன மாசம் நீங்களே சொல்லுங்க.
சித்திரையே இப்பதான் முடிஞ்சுது.
பா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். ஆடி எப்ப பிறக்கும்?
ஆடி பிறக்கும்போது தான் பிறக்கும்.
அம்மா, தமிழ் மாசம் ஃபர்ஸ்ட் என்ன மாசமா?
தெரியாது, அம்மாக்கெல்லாம் தெரியாது.
சரி, இது என்ன சித்திரை, வைகாசியா?
நான் நவம்பர் மாசம் தான்.
ஆனி வரும். ஆனி வரும், ஆடி வரும்.
ஆனி எப்ப வரும்? ஆடி எப்ப வரும்?
வரும்போது வரும்.
ஆனி வந்து சோத்துல.
லலிதா, உனக்கு மட்டும் இல்ல லலிதா, எல்லாருக்குமே வந்து இங்கிலீஷ் எல்லாமே தெரிஞ்சிரும்.
தமிழ்
மாசம் தெரிய தெரியாது.
தமிழ்.
அதனால நான் சொல்லிட்டா, நவம்பர் மாசம் தான் கட்டுவேன்.
ஏன் நவம்பர் மாசம் கட்டுவேன்?
அப்பதான் திருவிழா வரும்.
இல்ல, நம்ம ஊர்ல வந்து ஆடி மாசமே திருவிழா பண்ண போறாங்க. அதனால ஆடி மாசம் தான்.
அப்பனா வந்து நம்ம பர்த்டே அடிக்கும்.
6ஆம் மாசம். பத்ரை எங்க இருக்குப்பா? பத்ரை பொட்டாசில இருக்கு.
8ஆம் மாசம். 8ஆம் மாசம்.
9ஆம் மாசம் தான்.
8ஆம் மாசம் வரும். 7ஆம் மாசம்னா 8ஆம் மாசம் தான் வரும்.
நம்மளுக்கு, எங்களுக்கு மாமாக்கு எனக்கும் பர்த்டே பாத்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே எல்லாம் வந்து புரட்டாசி மாசத்துலேயே வரும். புரட்டாசி மாதம் வந்து 10ஆம் மாதம் 9ஆம் மாதம் அந்த மாதிரி டைமில் வரும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து ஜாத்திரை அன்னைக்கு இந்த saree தான் கட்டலான்னு இருக்கேன். இதுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும். ப்ளவுஸ் எந்த மாதிரி தைக்கிறதுன்னு தெரியல. மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எந்த மாதிரி நான் தைக்கணும், சாதாவாக தைக்கணுமா இல்லைனாச்சி எதனாச்சும் கைக்கு கிராண்டாக வச்சு தைக்கணுமான்னு மறக்காம சொல்லுங்க. இப்போ saree இது நல்லா இருக்கு. இதை ஒண்டி நான் இப்படி எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இப்பயே வந்து இந்த saree வந்து ப்ளவுஸ் தைச்சு வச்சுட்டாதான். அந்த புடவையை பற்றி சொல்லியாச்சு. சரி வாங்க வந்து நான் என்கிட்ட எத்தனை புடவை இருக்குன்னு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து குங்குமத்தில் ஆரம்பிக்கிறேன் நான். இது வந்து ஃபுல்லாக அம்மா புடவை தான். இந்த புடவை நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்த புடவையும் நான் கட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர், இது வந்து பாச கலர் மாதிரி டபுள் ஷேக் கலரா இருக்கும். இதுவும் பாருங்க. எல்லாம் வந்து அப்பா தான் அயன் பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் அயன் பண்ணல.
ஏய் ஆயிடுச்சு.
இது
உனக்கு சாரி கலெக்ஷன் தான் சாரியை மட்டும் சொல்லணும். இது அப்பா என்ன பண்ணாங்க?
அப்பா பண்றதை தான் நான் சொல்றேன். இந்த புடவையும் வந்து அம்மா புடவை தான். இதுவும் நான் கட்டி முடிச்சிட்டேன். இந்த புடவையும் நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் ஃபுல்லாவே நான் கட்டின புடவை தான். இந்த புடவையிலலாம் பாத்தீங்கன்னா இன்னொரு இதுவும் நாங்க வந்து நினைச்சுன்னு இருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து வெந்தய கலர். இந்த புடவையும் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இதுலலாம் வந்து இன்னும் நான் வந்து வீடியோ பண்ணல, டிக்டாக் வீடியோ இதுலலாம் பண்ணல. கண்டிப்பா மறக்காம பண்ணுவேன். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ஜாக்கெட் எங்க தைக்கிறதுனே தெரியல. ப்ளவுஸ் தைச்சு போடணும்னு ஆசையா இருக்கு. சரியா ஒருத்தவங்க தைக்க மாட்டேன்றாங்க ப்ளவுஸ். அதனால நார்மல் ப்ளவுஸை தான் நான் போட்டுட்டு தைச்சிட்டு இருக்கேன். இது பாருங்க குங்கும கலர். இதுவும் இந்த புடவையும் நல்லா இருக்கும். இது வந்து சாஃப்டா இருக்கும். இதுவும் கட்டிக்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அம்மா புடவை. இந்த புடவையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டி வந்து அவங்க பேத்திக்கு வந்து பாவாடை சட்டை தைக்கணுன்றாங்க. அவங்க தைக்கணும்னு சொல்றது நல்லதுதான். ஆனா அந்த டைம் அவ எப்படி இருப்பான்னு தெரியாது. இது வந்து பாத்தீங்கன்னா மாம்பழ கலர். இதுவும் அம்மாவுடைய saree தான். இதுவும் நல்லா இருக்கான்னு மறக்காம சொல்லுங்க. இந்த புடவை பாருங்க, இதுவும் டபுள் கலர் தான். இந்த புடவையும் வந்து டபுள் கலர் தான். இதுவும் நல்லா இருக்கும். இது வந்து நிறைய வாட்டி அம்மா கட்டியிருக்காங்க, வீடியோலலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் இது வரைக்கும் இந்த புடவை கட்டல. அதனால இது கட்டணும். ஒரு வாட்டி கட்டினேன், அப்புறம் ஏதோ ஒரு வேலை வந்துச்சுன்னு டக்குன்னு கழட்டி வச்சிட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்து மடிக்கலான்னு இருந்தேன். அதனால சரி மடிக்கிறப்போ அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டேன்.
ஏங்க அவங்க பொய் சொல்றாங்க. நிறைய புடவை கட்ட மாட்டா. ஏன்னா வந்து மடிக்கிறதுக்கு டைம் ஆகும்ட்டு நிறைய புடவை கட்டாமே வச்சுன்னு இருக்கா.
அப்புறம் இந்த புடவை வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் வந்து ஜாத்திரைக்கு கட்டியிருந்தேன், பாப்பா வயிற்றுல இருக்கும்போது கட்டியிருந்தேன். இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்டான புடவை, அதை சொல்லலாம். ஆனா இது வந்து எனக்கு இல்லை இந்த புடவை. இந்த புடவை வந்து அம்மாது. இது வந்து ஒரு சென்டிமெண்டான புடவை இந்த புடவை. அது என்னன்னு லாஸ்ட்ல முடியிறப்ப நான் சொல்றேன். மறக்காம இந்த புடவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் அம்மா புடவை தான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு வந்து கட்டின புதுசுல, அப்பெல்லாம் நான் யாரும் எங்க இருந்தோன்னே எனக்கு தெரியாது. அப்போ வந்து அம்மா கட்டியிருந்தாங்க இந்த புடவை. அம்மாவுக்கு வந்து இந்த புடவை தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அம்மாவோட புடவை தான். இதுவும் நல்லா இருக்கும் கலர். இதெல்லாம் நான் கட்டியிருக்கேன் இந்த புடவைலாம். இந்த புடவை அம்மா கூட கட்டி வீடியோ பண்ணியிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச புடவை வந்து இப்போ இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புடவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த புடவை வந்து டிக்டாக்ல நான் செம்ம வீடியோ, நிறைய வீடியோ மாமா கூட பண்ணியிருக்கேன். மாமா வந்து நின்றுட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரோட்லலாம் நடந்திருக்காங்க. இப்போதான் வந்து வீட்லயே இருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் ரோட்ல நடக்க முடியல மாமாவால். ஏன்னா வந்து மாமாவுக்கு வந்து ஏஜ் ஆகுறதுனால வந்து அவரால் வெளியே நடக்க முடியல. அதனால வீட்டுக்குள்ளேயே தான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நடக்க வச்சுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து 3-4 வருஷம் ஆகுது மாமா வெளியே போய். சரி வீல் சேர் வாங்கியாச்சு நம்ம நடக்க வைக்கலாம், வெளியே இட்டுன்னு போகலாம் அப்படின்ட்டு தான் ஆசைப்பட்டு இருக்கோம். வீல் சேர் வாங்கினா கொஞ்சம் அவருக்கு வயிற்றுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கணும், கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கணும்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புடவை வந்து எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான புடவை. ஏன்னா இந்த புடவை கட்டி நான் வந்து மாமா கூட நிறைய டிக்டாக் வீடியோ பண்ணியிருக்கேன், வெளியே நடந்தும் பண்ணியிருக்கேன், வீட்லேயே பண்ணியிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல வந்து தாலி பிரிச்சு கோக்குறப்ப வந்து இந்த புடவை தான் கட்டியிருந்தேன் நான். அதனால இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை, சென்டிமெண்ட்டான புடவை. இந்த புடவைலாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா வந்து நிறைய இருக்கு. அது வந்து டிக்டாக் சேனல்ல போட்டிருக்கேன். ஆனா அது வந்து இருக்கா இல்லைன்னு கூட இன்னும் தெரியல எனக்கு. எதனா ஒண்ணு சொல்லிட்டு இருக்கப்போ ஏதாச்சும் இந்த புடவை பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ரொம்ப சென்டிமெண்டான புடவை தான். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை. ஆனா இது அப்பா அயன் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கேன், இன்னும் அயன் பண்ணி கொடுக்கல. இது என்ன புடவைன்னு பாத்தீங்கன்னா அப்பாதும் அம்மாதும் வந்து முகூர்த்த புடவை, கல்யாணம் பண்ணாங்கல்ல அந்த புடவை இது. இது வந்து நான் வெளியே தேக்கணும். ஏன்னா அப்பாட்ட எப்படியாச்சும் கெஞ்சி கூத்தாடி இதை வந்து அயன் பண்ணிக்கணும். அதனால இந்த புடவை நான் எடுத்து வைக்கல. ரொம்ப ரொம்ப முக்கியமான புடவை ஒன்று காட்டணும்னு நான் நினைச்சேன். அந்த புடவை இங்கதான். இங்க பாருங்க, இந்த புடவை ஆல்ரெடி எல்லாருக்குமே கிடைச்ச கிஃப்ட் தான் இந்த புடவை. இந்த புடவை வந்து மாமா அங்கேருந்து கோயிலாண்டேருந்து நடந்து வந்து கோயிலாண்டேருந்து வந்து எனக்கு கைத்துல நின்னுன்னு தாலி கட்டினாங்க. இன்னும் வந்து இப்ப பாப்பா நடக்கிறப்போ வந்து மாமா தெருவில் நடக்கலையேன்ற அந்த ஒரு கஷ்டம் தான், வேற ஒன்றும் இல்லை. இருந்தா வீல் சேர் இருந்தா அவர் உட்கார வச்சாலும் அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, பொண்ணு கூட நடக்கணும், குழந்தை கூட என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு. இந்த மாதிரி நான் வந்து என் பொண்ணு, எனக்குன்னு பொண்ணும் பையனும் நடக்கிறப்போ நான் என் குழந்தை கூட நடக்க வேணாவா அப்படின்னு தான் நினைப்பாரு. ஆனா அது வந்து இப்போ அவரால் நிறைவேற முடியலனாலும் கண்டிப்பா நாங்க உழைச்சி, நானும் அப்பாவும் உழைக்கிறது, நாங்களும் நிறைய உழைச்சி ஒரு எனக்குன்னு ஒரு ஆசை மாமாக்கு ஒரு நல்ல ஒரு வீல் சேர் வேணும். ஏன்னா பயமா இருக்கு எனக்குன்னு இருக்குதுன்னு பார்த்தா அவரு ஒரு ஆள் தான். எங்க வீட்லயே எனக்கு வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லை. உண்மையா சொல்லணும்னா எங்க வீட்லயே எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. ஃபுல் சப்போர்ட்டும் எனக்கு இங்கதான். அதனால வந்து ஒரு வீல் சேர் வாங்கணும், மாமாக்குன்னு காஸ்ட்லியா ஒரு வீல் சேர் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அது வந்து என்னால முடிஞ்சது, எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு அவருக்கு வாங்கி கொடுத்தணும். அதனால இது வந்து எனக்கு வந்து இதுவும் ஒரு சென்டிமெண்டான படம். இது வந்து பாப்பாவுக்கு வந்து ஊஞ்சல்லாம் கட்டியிருப்போம், நீங்க பார்த்துருப்பீங்க.
அந்த புடவை இது. இதெல்லாம் பார்த்து இதுவும் வந்து அம்மா புடவை தான். இது நான் கட்டி வீடியோ பண்ணியிருக்கேன். இது சூப்பரா இருக்கும் இந்த புடவையும். இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழுகுறப்பவே ரொம்ப சந்தோஷம். இதுலலாம் வந்து அவங்க பாட்டி வந்து அவங்க பேத்திக்கு வந்து பாவாடை சட்டை தைக்கணுமா. ஆனா கண்டிப்பா அந்த மாதிரி தான் நான் வந்து பாப்பாவை வளர்ப்பேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அவங்க பொண்ணையும் வளர்க்கல, அவங்க புள்ளையும் வந்து ஒரு 15 14 வயசுலயே அவங்க புள்ளையோட கூட தோள் மேல கையை போட்டு அந்த ஆசைலாம் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா நிறைய பேரை பாக்குறோம். எனக்கே இருக்கிறப்ப பெத்தவங்களாச்சு அவங்களுக்கு இருக்காதா அந்த ஆசைலாம் அவங்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ரீவாணியை வளர்க்கணும்னு எனக்கு ஆசை. எனக்கு என்னன்னா பெத்து கொடுத்துட்டேன், ஆனா அவங்க தான் வளர்க்கணும். இப்ப எனக்கு என்ன ஆசைன்னா ஸ்ரீவாணி பாப்பா வந்து பெருசா ஆகணும், அம்மா ஒரு ஸ்கூட்டி ஓட்டணும், முன்ன வந்து அப்பா இருக்கணும், இல்லைன்னா பின்னாடி அம்மா அவங்க ஆயா உக்காஞ்சிக்கின்னு போகணும். உண்மையுமே எனக்கு அந்த ஆசை இருக்கு. அது வரைக்கும் இல்லை, பாப்பாவுக்கு ஒரு நல்லது நடந்து அவ பெருசாகி வளர்ற வரைக்கும், அவளுக்குன்னு ஒரு நல்லது நடந்து இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கூட இருக்கணும். எனக்கு அது கொண்டு எனக்கு கடவுள் எனக்கு வந்து அவங்களுக்கு சத்து கொடுத்தாலும் வலிமை கொடுத்து. அப்பாவுக்கு வந்து அப்பப்போ இப்போ உடம்பு சரியில்லாதான் எனக்கு அதுவே எனக்கு பயமா இருக்கு. உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு அப்பா நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இட்டுன்னு போயிட்டு வந்தேன். கை எரியுது கால் எரியுதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டு வந்து பயம் வந்துடுச்சு எனக்கு. நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு தெரியும். சீமந்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து அந்த இளநீர் கண்ணு திறக்கணுன்ட்டு அப்போ வச்சு புடவை. இந்த புடவை பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணிமாவுக்கு வந்து பர்த்டேக்கு வந்து இது வந்து அவங்க ஆயா சாரி. இதுல கூட பாருங்க, நீ கட்டிக்கன்னு என்ன சொல்ல, இந்த புடவை எடுத்துட்டு வந்து தோணி அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு பாத்தீங்களா, ஸ்ரீவாணி கட்டிக்கிட்டேன்னு கூட சொல்ல, இதுல வந்து பாவாடை சட்டை ஒண்ணு தைக்கணுமா, தாவணி பாவாடை ஒண்ணு தைக்கணுமா, அவங்களோட ஆசை. சரி, அவங்களோட ஆசை தானே எல்லாமே. இது பாத்தீங்கன்னா இது வந்து சீமந்த புடவை, உங்களுக்கே தெரியும். இந்த புடவை பாத்தீங்கன்னா இதுவும் வந்து என் தங்கச்சி வந்து ஜடை தைச்சாங்க, 7ஆம் மாசம் ஜடை தைச்சாங்க. இதுவும் அப்போ போட்ட கட்டின புடவை தான். இந்த புடவையும் உங்களுக்கு தெரியும் எந்த இதுன்ட்டு. ஏன்னா நீங்க தான் நம்ம சப்ஸ்கிரைபருங்களாச்சே, பார்த்துட்டு தானே இருக்கீங்க வீடியோவை. இந்த புடவையும் வந்து சீமந்த புடவை தான், இதுவும் உங்களுக்கு தெரியும். இது வந்து 7ஆம் மாசம் கட்டினது புடவை. பார்த்தீங்கன்னா இது வந்து எங்க மூத்தார் எடுத்து கொடுத்தது. எங்க மூத்தார்னா வந்து எங்க வீட்டுக்காரருடைய அண்ணன் எடுத்து கொடுத்தாங்க எனக்கு. வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசுல அவங்க வரலன்ட்டு வர முடியலன்ட்டு இந்த புடவை எடுத்து கொடுத்தாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸ் தைச்சி தான் வச்சிருக்கேன். இந்த புடவையும் நான் கட்டிட்டு தான் இருக்கேன். ஆனால் இன்னும் வீடியோவில் கட்டல. இந்த புடவை வந்து நான் மாசமா இருக்கும் போது ஏதோ ஒரு வாட்டி கட்டியிருப்பேன், வீடியோ பண்ணியிருப்பேன். இந்த புடவையும் வந்து ஒரு 5ஆம் மாசம் என்னமோ தைச்சு ஜடை தைச்சவ கட்டினது இந்த பஞ்சு மிட்டாய் கலர். இது வந்து மாமா வந்து அம்மாவுக்கு வாங்கி கொடுத்த புடவை, அந்த புடவை இது.
இந்த சாரி பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் வந்து அம்மாவோட அவங்க அக்கா பையன் தான் சொல்லுவாங்க. அப்பா மாமாவுக்கு வந்து அண்ணன், எனக்கு வந்து மூத்தார். மூத்தார்னா அவங்க மாமா. இது வந்து எங்கள் மாமா எடுத்து கொடுத்த புடவை. எனக்கு கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து என்ன செய்யணும்னு தெரியாத வந்து கல்யாணத்துக்கு வந்து அப்படியே போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு வந்து போயிட்டு மறு மாதம் வந்து எனக்கு வந்து இந்த புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த புடவையும் நான் கட்டியிருக்கேன். ஆனால் வீடியோ எதுவும் பண்ணலை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து சாதாரண புடவை இருந்தது. அப்புறம் வந்து ஒரு நடுவில் வந்து ஒரு புடவை ஒன்று காமிச்சேன்னு சொன்னேன்ல, சென்டிமெண்ட்டான புடவை, நான் ஜாத்திரை கட்டினேன். அந்த புடவை எதுவும் இல்லை. எங்கள் அப்பா வந்து அம்மாவுக்கோசரம் எடுத்து கொடுத்த புடவை தான் இது. அம்மாவுக்குன்னா அவங்க அக்கான்னு சொல்லிட்டு அப்பா எடுத்து கொடுத்த புடவை, அந்த புடவை தான் அது. இன்னும் சில புடவைங்கெல்லாம் இருக்கு. இது இங்கெல்லாம் புடவைங்க. இதுவும் இன்னொரு புடவையும் விட்டுட்டேன். இந்த புடவை வந்து சீமந்த புடவை தான் உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, இந்த புடவையில வந்து பிளவுஸ் எப்படி தைச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து அந்த டைம்ல காட்டல நான் பிளவுஸு. இது எப்படி தைச்சிருக்கேன் பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி யாருன்னா பிளவுஸ் எங்கன்னா தைச்சாங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இங்க வந்து அவ்வளோ யாரும் தைக்கல. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் வந்து நாட்டு வச்சுட்டு கை வந்து கொஞ்சம் இவ்வளோ சைஸு கை அந்த மாதிரி யாருன்னா தைச்சிங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னால் முடிஞ்சா வந்து நான் வந்து தைச்சிக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஆனால் அது வந்து லாங்கில் இருக்குது. அதனால வந்து பாப்பா கூட்டிகிட்டு என்னால் வர முடியல. இந்த அரக்கோணம் ஷடவுண்டிங்கில் அரக்கோணம் கிட்டே யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் வந்து வந்து தைச்சிக்கிறோம். ஒரு நல்லா கொஞ்சம் நல்லா கிராண்டாக தைச்சி வந்து போட்டுக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சீமந்த புடவை, அது உங்களுக்கே தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த புடவைலாம் முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து இந்த மாதிரி சாதாரண புடவைங்க தான் இருக்குது. இந்த புடவைங்களும் வந்து எடுத்து வைக்கணும். எப்படியோ இந்த புடவை இன்னும் இருக்குது ஃபுல்லாக. இது வந்து எந்த வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3-4 புடவை தான் இருக்கும். இந்த புடவையும் வந்து என்னோட புடவை தான். இந்த புடவையும் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது அம்மா முகூர்த்த புடவை இருந்தாலும் இது என்னோட புடவை, இதுவும் என்னோட புடவை தான். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட இருக்க புடவை எல்லாமே போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்லயே கட்டிக்கிற மாதிரி புடவை பாருங்க இங்கே இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் அம்மாவும் கட்டிக்கிற புடவை தான், வீட்டில் கட்டிக்கிற புடவை தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சாரி இருக்கு நிறைய எடுத்து மடிச்சு வச்சுட்டு தான் இருக்கேன் நான். எடுத்து வைக்கிறதுக்கு இடமே இல்லை நம்ம வீட்டில். இந்த கபோர்டே பத்தல, பீரோவும் பத்தல, எல்லா சாரியும் வந்து எடுத்து வச்சுட்டு தான் இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாருன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் நான் சொன்ன விஷயம், இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு ஒரு புடவையெல்லாம் பார்க்குறப்போ ஒரு ஒரு சென்டிமெண்ட்டான விஷயம் வருதா, அதனால வந்து மனசே ரொம்ப கஷ்டமாயிடுது. கல்யாணம் ஆன புதுசில் நாம் வந்து மாமா கூட இப்பயும் சந்தோஷமா ஹாப்பியாக ஜாலியாக தான் இருக்கும். இதனால வந்து பாப்பா கூட அவங்க அப்பா நடந்து போகணுன்ட்டு அவங்களும் ஆசைப்படுவாங்க. இப்போ அந்த வீடியோ பார்க்குறப்பெல்லாம் அவங்க கேட்பாங்களா, அது வந்து கொஞ்சம் சின்னதாக மனசில் வருத்தம் இருக்குது. ஆனாலும் வந்து எங்கள் ஃபேமிலி நாங்கள் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், ஹாப்பியாக தான் இருக்கும். இந்த ஒரு கஷ்டமாக இன்னும் ஒன்று கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உழைச்சி வந்து எனக்குன்னு பார்த்தா வந்து மாமாக்கு ஒரு வீல் சேர் ஒன்று வாங்கி கொடுக்கணும். அவங்க வேணான்றாங்க. ஏன்னா வந்து சாதாரணமாக வாங்கிக்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது. அதனால மாமாவுக்கு வீல் சேர் வாங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் அந்த வீல் சேரை கண்டிப்பாக நாங்கள் வாங்கிடுவோம்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் காஸ்ட்டு எனக்கு எதுவுமே வாங்கினா கூட எனக்கு முக்கியமாக அது வாங்கணும். ஏன்னா இங்கேருந்து மாமா பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு பார்த்துருக்கீங்க, அந்த ரோடு கிட்ட போயே வந்து 5-6 வருஷம் ஆகுது. இப்போ இன்னும் நான் கல்யாணம் பண்ண வந்ததுலேருந்து போயிருக்காங்க, 2-3 வாட்டி தான் போயிருக்காங்க. இப்போ இட்டுன்னு போன பார்த்தா நான் தூக்கிட்டு தான் போகணுமே தவிர மற்றபடி எனக்கு எந்த வசதியும் இல்லை. இங்கேருந்து அவ்வளோ தூரம் என்னால் தூக்கிட்டு போக முடியாதுல்ல. தூக்கிட்டு போனாலும் இங்கேருந்து திண்ணையில் போயிட்டு நான் தூக்கிட்டு போயிட்டு உட்கார வைப்பேன். அங்கேருந்து வீடியோ எடுப்போம், அங்கேருந்து உள்ள அந்த மாதிரி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பேசுனது வந்து உங்களுக்கு எதனா மனசு கஷ்டமாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. மனசில் இருக்கிறது அப்படியே வெளியே வந்துடுச்சு. இதுக்கு மேலே என்ன பேசுன்னு தெரியல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பாய்.